ஹாய் மக்களே, இன்றைக்கி வந்து நம்ம என்ன மீனை கொண்டு வந்திருக்கோம் பார்த்தீங்கன்னா மாவுளா. இதை வந்து இங்கிலீஷில் வந்து பறக்கூடான்னு சொல்லுவாங்க. இந்த மாவுளா வந்து மூணு வகை இருக்குது. மஞ்சவாள், கருப்பு வாவல், அதே மாதிரி நெடுவா, இந்த மாதிரி, அதுக்கப்புறம் பால் ஊளி, இந்த மாதிரி நிறையா வரும். ஆனால் இந்த மாதிரி மாவுளாவில் வந்து மூணு வகை தான். தடியன், அதாவது அது வால் வந்து மஞ்சள் கலரில் இருந்தா இருக்குல்ல, இல்லை கருப்பு கலராக இருக்கா வால், அதில் வந்து மஞ்சள் கலராக இருக்கும், அதுக்கு பேர் தடியன். அதே மாதிரி நெடுவாங்கிறது தடியனும் மாவுளா மிக்ஸ் ஆன மாதிரி இந்த மாதிரி கருப்பு ரொம்ப இருக்காது, ஒரு மாதிரி வெள்ளை அடித்த மாதிரி இருக்கும், அது வந்து நெடுவா. இந்த மாதிரி மூணு வகை இருக்குது. இதை வந்து இன்றைக்கி வந்து நம்ம வந்து ஃப்ரை பண்ணி தான் சாப்பிட போகிறோம். ஃப்ரை பண்ணுறது சிம்பிளான மசாலாக்கள் போட்டு ஃப்ரை பண்ணி சாப்பிட போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போவோம். இந்த மீன் வந்து ரொம்ப சாஃப்டான மீன், அதனால் ரொம்ப பொறுமையாக பார்த்து தான் கட் பண்ணணும், இல்லைன்னா உடஞ்சிரும். இல்லை ரொம்ப அழுத்துனா இப்படி அந்த மாதிரி உடஞ்சிரும், அதனால் பொறுமையாக வெட்டலாம். ம் பார்த்தீங்களா எப்படி நல்லா துண்டு துண்டாக வெட்டி எடுத்துக்க பார்த்தீங்களா? இந்த மாதிரி நல்லா பொறுமையாக வெட்டி எடுத்துக்கிறணும். இந்த மீன் வந்து மேக்ஸிமம் வந்து ஐம்பது வயசுக்கு மேலே இருக்கவங்க சாப்பிடாதீங்க. ஏன்னா வந்து இது வந்து ரொம்ப வந்து நெய்ன்னு சொல்லுவாங்கள்ல, கொலஸ்ட்ரால் அதிகமாக உள்ள மீன், நெய் மீன் அந்த மாதிரி நெய் மாதிரி உருகும். அதனால் மேக்ஸிமம் ஐம்பது வயசுக்கு மேலே இருக்கிறவங்க தவா ஃப்ரை பண்ணி சாப்பிட்றத அவாய்ட் பண்ணிடுங்க. நீங்கள் வந்து இதை வந்து குழம்புல தாராளமாக போட்டு சாப்பிட்லாம், ரொம்ப அருமையாக இருக்கும். அதே மாதிரி தவா ஃப்ரை பண்ணி சாப்பிட்றவங்க அவாய்ட் பண்ணிக்கங்க. இதை வந்து ஐம்பது வயசுக்கு மேலே யாரும் ஃப்ரை பண்ணி சாப்பிடாதீங்க. ஆ நல்லா வாஷ் பண்ணி எடுத்துக்கலாம்.
என்ன எடுத்துருக்கோம் பார்த்தீங்களா? வெங்காயம், பூண்டு, இஞ்சி, கருவேப்பிலை, இவ்வளவு தான் இதோட masala. அதுக்கப்புறம் மிளகுத்தூள், நம்ம உங்கள் மீன் மிளகுத்தூள். ஓகே, நம்ம வெட்டி போட்டிருக்க வெங்காயம், இஞ்சி, பூண்டு எல்லாத்தையும் போட்டுடலாம். கொஞ்சம் கொஞ்சமாக போட்டு இடிக்கணும். நம்ம கஷ்டப்பட்டு இடித்த மசாலாவில் அப்படியே அந்த மீனை போட்டுடலாம். அவ்வளோ மசாலாக்களை போட்டுடலாம். அதிலா இந்த masala ஆல்ரெடி போட்டாச்சு. அரைச்சி வச்சுருக்க மசாலாவை போட்டுடலாம். அது போக கருவேப்பிலை. இதில் ஃபைனல் என்ன ஆட் பண்ண போகிறோம் பார்த்தீங்கன்னா, நம்ம வீட்டு masala, உங்கள் மீன் மீன் வறுவல் மசாலான்னு சொல்லிட்டு எல்லா நம்ம உங்கள் மீன் கடைகள்லையும் கிடைக்கும். அது போக அது வேண்டாம் எங்களுக்கு கடையை பக்கத்தில் இருக்குன்னு நினச்சிங்கன்னா ஐலோ ஆப் இருக்குது, அதில் ஆர்டர் பண்ணுங்கள். அரை கிலோ ஒரு கிலோ இது மாதிரி ஆர்டர் பண்ணுங்கள், கண்டிப்பாக உங்களுக்கு டெலிவரி கிடைக்கும். இதை வந்து மிக்ஸ் பண்ணி அப்படியே ஊற வைக்க போகிறோம். உப்பு ஆட் பண்ணிக்கலாம். நல்லா மிக்ஸ் பண்ணிடுங்க. நல்லா masala போட்டு ஊற வச்சாச்சு. இதில் ஒரே ஒரு முக்கியமான விஷயம் ஒன்று இருக்குது. ஏன்னா இதில் வந்து நான் தண்ணி ஊற்றிருக்க மாட்டேன். ஏன் தண்ணி ஊற்றலைன்னு பார்த்தீங்கன்னா, நம்ம வெங்காயம், பூண்டு, இஞ்சியை இடிக்கும் போது அதில் கொஞ்சம் ஜூசினஸ் கிடச்சிரும். அதே மாதிரி நம்ம மீன் கழுவும் போது அதில் உள்ள கொஞ்சம் இந்த மீன் வந்து ஈரத்தன்மை உறிஞ்சிக்கிறோம். அதனால நீங்கள் தண்ணியோ எதுவுமே ஊற்ற வேண்டாம். அந்த இடித்து வச்சுருக்க இஞ்சி, பூண்டு, வெங்காயம் இது எல்லாத்தையும் மிக்ஸ் பண்ணி நம்ம மிளகாத்தூள் போட்டு உப்பு போட்டாலே போதும், நல்லா கெட்டியாக லிக்விடாக வந்துடும். பார்த்தீங்களா, நான் எந்த ஒரு தண்ணியுமே ஊற்றலை, நல்லா லிக்விட் வந்துருக்கு பாருங்க. எப்படி வந்துருக்கு பார்த்தீங்களா? இது கிட்டத்தட்ட ஒரு அரை மணி நேரம், அதாவது ஒரு சிலர் வந்து முத நாளே வெட்டி ஊற வச்சு ஃப்ரிட்ஜில் வச்சுருங்க, ரொம்ப ஊறும். அதே மாதிரி ஒரு அரை மணி நேரம் ஊற வச்சாலே போதுமானது. எடுத்து அப்படியே ஃப்ரை பண்ணிடலாம். ஆயில் நல்லா சூடானதுக்கப்புறம் நம்ம நல்லா masala போட்டு ஊற வச்சுருக்கோம் பாருங்க, அப்படியே ஒன்றா வச்சிடலாம்.
நல்லா சூடாயிட்டு ஒன் பக்கம் திருப்பிடலாம். யார் இந்த பக்கம் நல்லா நாள் பட்டுருச்சு. ஆ அப்படியே மீன் அழகாக ரெடி ஆகிட்டு பாருங்க. இதுக்கு மேலே போட்டால் கறிக்கிறோம். அப்படியே ஒன்றா எடுத்துக்கலாம். அப்படியே அழகாக பஞ்சு மாதிரி இங்கே பாரு, அமுக்கும் போதே தெரியும் உங்களுக்கு. நல்லா பஞ்சு மாதிரி பார்த்தீங்களா? நல்லா பஞ்சு மாதிரி ரெடி பண்ணியிருக்கேன் பாருங்க. இந்த மாதிரி குக் பண்ணும்போது தவா ஃப்ரையில் என்ன ஒரு ப்ளஸ் பாயிண்ட் பார்த்தீங்கன்னா, மீன் வந்து ரொம்ப சாஃப்டாக பஞ்சு மாதிரி வரும். பாருங்க, பிக்கிறது ரொம்ப ஈஸியாக பிக்க பாருங்க. பாருங்க பார்த்தீங்களா? அரை மணி நேரம் ஊற வச்சதுக்கு அருமையாக masala உள்ளே இறங்கியிருக்கு. அப்படியே அந்த வாசத்துலேயே ஒரு கப்பு கஞ்சி குடிக்கலாம், அந்த அளவுக்கு டேஸ்ட்டாக இருக்குது. தொடர்ந்து இந்த மாதிரி சிம்பிளான ஈஸியான வித்தியாசமான கடல் உணவுகள், அதாவது மீன், கனவா, நண்டு, இறாலு, இந்த மாதிரி இதை சமைச்சு காட்டணும்னு சொன்னீங்கன்னா கண்டிப்பாக சமைச்சு காட்டுவோம். இதே மாதிரி பழைய ப- பழைய வீடியோக்கள் நிறையா இருக்குது, அதையும் போய் உள்ளே பாருங்கள். இந்த மாதிரி வித்தியாசமாக தெரிஞ்சுக்கணும்னா உங்கள் மேல் உணவகத்தை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். எல்லாருக்குமே டாட்டா, பாய் பாய்.